வணக்கங்க. ஒரு அற்புதமான பதிவு உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு எனக்கு தோணுச்சு. ஒரு வயதான முதியவரும் ஒரு அம்மாவும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் என்னை வந்து பார்க்க வந்தாங்க என்னோட ஆஃபீஸில். அவங்களுடைய கஷ்டங்கள் என்னென்னு நம்ம கேட்கும்போது அவங்களுக்கு ரெண்டு பசங்க நல்லா படிக்க வச்சு நல்ல வேலையில் இருக்காங்க, நல்லா சம்பாரித்து நல்லா இருக்காங்க. பட் எங்களை கவனிக்க மாட்டேங்கிறாங்க, எங்களுக்கு ஒரு சாப்பாடு கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப வயசானவங்க, ரொம்ப ரொம்ப வயசானவங்க. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக சமைச்சு சாப்பிட்றோம். அவங்க நல்லா நிறைய என்னென்னமோ எடுத்தெல்லாம் சாப்பிட்றாங்கம்மா, எங்களுக்கு ஒரு உருண்டை சாப்பாடு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு முடியலன்னா கூட எங்களை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்க மாட்டேங்கிறாங்கன்னு ரொம்ப மன வருத்தத்தோடு சொன்னாங்க. ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, அன்னைக்கு அவங்க நினச்சிருந்தாங்கன்னா காசு பணம் தான் முக்கியம்னு நினச்சிருந்தாங்கன்னா உங்களை அவங்க தூக்கி போட்டுட்டு அவங்க பணம் சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்தோடு போயிருக்கலாம். அப்படி போகலைங்க. உங்களை வளர்த்து ஆளாக்கி உங்களை படிக்க வச்சு உங்களுக்கு சொத்து சுகத்தை தேடி உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்து இன்னைக்கு நீங்கள் நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கிற அந்த பேரண்ட்டுக்கு நீங்கள் என்ன செய்ய போறீங்க? தயவு செஞ்சு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. காசு பணம் முக்கியம்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இது முக்கியமான ஒரு பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் பேரண்ட்ஸ்க்கு அன்பு கொடுக்காட்டியும் ஆதரவை கொடுங்கங்க. நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் ஒரு உருண்டை பருக்க சாப்பாடு அவங்களுக்கு கொடுங்க. அவங்களுக்கு பசிக்கு போதும், கண்டிப்பாக போதும். அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா கொண்டு ஹாஸ்பிட்டலில் பாருங்க. அன்னைக்கு உங்களுக்குன்னா உயிரை கொடுத்து என் பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு துடிச்சது உங்கள் பேரண்ட்டோடைய மனசாதாங்க இருக்கும், வேற யாரும் கிடையாது. ஸோ உங்கள் பேரண்ட்டை தயவு செஞ்சு ரோட்லையும் எங்கேயோ ஒரு இடத்துல விட்டுட்டு போகிறதோ இல்லை ஹோமில் கொண்டு விட்டுட்டு போகிறதோ தயவு செஞ்சு அந்த செயலை செய்யாதீங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு வீட்டில் பெரியவங்க இருக்கிற மாதிரி ஒரு சேஃப்டி கிடைக்கவே கிடைக்காது. அவங்க இருந்து நல்லது கெட்டதை சொல்லி கொடுத்து இப்படி இருக்கணும் இப்படி பண்ணணும்னு நல்ல பழக்க வழக்கங்களை கண்டிப்பாக உங்கள் அப்பா அம்மானால தான் உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்க முடியும். ஸோ தயவு செஞ்சு உங்கள் பேரண்ட்ஸை இருக்கும்போது அவங்களுடைய அருமையை புரிஞ்சுக்கோங்க. அவங்கள இழந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணாலும் கிடைக்காது. இது ஒரு நல்ல பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அவங்களுடைய குழந்தைங்கள்ட்ட பேசி புரிய வச்சு அவங்க அப்பா அம்மாவுடைய வேல்யூவை எடுத்து சொல்லி இன்றைக்கி அவங்களோட நாங்கள் அனுப்பியிருக்கோம். நாங்கள் பண்ணது மிகப்பெரிய தப்பு, எங்கள் அப்பா அம்மாவை நாங்கள் பார்த்துக்குறோம் மேடம் அப்படின்னு சொல்லி அவங்க குழந்தைங்களோட அந்த அம்மா அப்பாவை நாங்கள் அனுப்பியிருக்கோம். இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல காரியம் பண்ணதாக எனக்கு நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேங்க. என்னுடைய கலாம் கவுன்சிலிங் சென்டர் அறந்தாங்கியில் நல்ல விஷயங்களை நிறைய நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். உங்கள் குடும்பங்களில் என்ன விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும். தேங்க்யூங்க. Love you all. உங்கள் பேரண்ட்ஸை பத்திரமா பார்த்துக்கோங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு அவங்க தான் ரொம்ப சேஃப். தேங்க்யூங்க.